யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி ஒரு வரலாற்றுப் பார்வை மற்றும் நீதி தேடலின் சவால்கள். இலங்கையின் உள்நாட்டுப் போர் சிங்கள பெரும்பான்மையினருக்கும் தமிழ் சிறுபான்மையினருக்கும் இடையிலான தொடர்ச்சியான அரசியல் மோதல்களால் தூண்டப்பட்டது. இந்த பதற்றம் காலனித்துவ காலத்திலிருந்தே இலங்கை தமிழர்கள் எதிர்கொண்ட தொடர்ச்சியான பாகுபாடு மற்றும் வன்முறை துன்புறுத்தல்களிலிருந்து உருவானது. இந்த சூழலில் தீவின் வடகிழக்கில் ஒரு சுதந்திர தமிழீழ அரசை உருவாக்க போராடிய தமிழீழ விடுதலைப் புலிகள் எல் டி டி இ உருவாயினர். செம்மணி மனித புதைகுழி குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஐந்து மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஆறாம் ஆண்டுகளில் அரசு படைகளால் யாழ்ப்பாண குடாநாடு மீண்டும் கைப்பற்றப்பட்ட பின்னர் நடந்த கடுமையான மனித உரிமை மீறல்களின் ஒரு கொடூரமான மற்றும் நீடித்த அடையாளமாக மாறியுள்ளது. இதன் கண்டுபிடிப்பு மற்றும் அதைத் தொடர்ந்த விசாரணைகள் போரின் ஆழமான மனித இழப்பையும் பொறுப்புக்கூறலை அடைவதில் உள்ள சவால்களையும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த தளமானது தனிப்பட்ட ஒரு துயரச் சம்பவம் மட்டுமல்ல, உள்நாட்டுப் போரின் ஒரு முக்கியமான கட்டத்தில் நடந்த மனித உரிமை மீறல்களின் ஒரு பிரதியாக பார்க்கப்படுகிறது. இது நாட்டின் நீதி மற்றும் நல்லிணக்கத்திற்கான பரந்த தேடலில் அதன் தொடர்ச்சியான பொருத்தத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. காணாமல் போதல் என்பது போர் முழுவதும் பரவலான மற்றும் திட்டமிட்ட நடைமுறையாக இருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் கட்டாயப்படுத்தப்பட்ட அல்லது தன்னிச்சையான காணாமல் போதல்கள் தொடர்பான பணிக்குழு U N W G E D ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் நிறுவப்பட்டதிலிருந்து இலங்கையில் பதினோராயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது காணாமல் போன சம்பவங்களை பதிவு செய்துள்ளது. இது ஈராக்கிற்கு பிறகு உலகளவில் இரண்டாவது மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கையில் குறிப்பிட்ட அதிகரிப்பு ஏற்பட்டதாக ஆம்னெஸ்டி இன்டர்நேஷனல் தெரிவித்துள்ளது. இந்த காணாமல் போனவர்களில் பலர் சித்திரவதைக்கு ஆளாகி அல்லது அரசு காவலில் திட்டமிட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. செம்மணி மனித புதைகுழி இந்த பரவலான மனித உரிமை மீறல்களின் ஒரு உறுதியான வெளிப்பாடாகும். இது காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் கூட்டு துயரத்தையும் உண்மை மற்றும் நீதிக்கான தொடர்ச்சியான கோரிக்கையையும் உள்ளடக்கியுள்ளது. செம்மணி சம்பவம் போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்களின் ஒரு நுண்மையாக செயல்படுகிறது. இது ஒரு தனிப்பட்ட சோகம் மட்டுமல்லாமல் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அரசின் நடத்தையையும் அதன் நீண்டகால விளைவுகளையும் காட்டுகிறது. இது பிரச்சனையின் அளவையும் பொறுப்புக்கூறல் தொடர்பான ஆழமான சிக்கல்களையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இரண்டு. செம்மணி மனித புதைகுழியின் கண்டுபிடிப்புகள். கிருஷாந்தி குமாரசுவாமி வழக்கு மற்றும் சோமரத்ன ராஜபக்சவின் வாக்குமூலம். செம்மணியில் மனித புதைகுழிகள் இருப்பதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ஜூலையில் பொதுமக்களின் கவனத்திற்கு கொண்டு வந்தவர் இலங்கை ராணுவ லான்ஸ் கோப்பரல் சோமரத்ன ராஜபக்ச ஆவார். ராஜபக்ச பதினெட்டு வயது மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி மற்றும் அவரது தாய், பதினாறு வயது சகோதரன், ஒரு குடும்ப நண்பர் ஆகியோரின் பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலை வழக்கில் மரண தண்டனையை எதிர்கொண்டிருந்தார். இந்த கொடூரமான சம்பவங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு செப்டம்பர் ஏழு அன்று நடந்தன.
கிருஷாந்தி யாழ்ப்பாணத்தில் உள்ள கைத்தடி இராணுவ சோதனைச் சாவடியில் கடைசியாக உயிருடன் காணப்பட்டார். அவர் காணாமல் போனதால் கவலைப்பட்ட அவரது குடும்பத்தினர் அவரை தேடிச் சென்றபோது அவர்களும் கொல்லப்பட்டனர். நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு நால்வரின் உடல் பாகங்கள் இராணுவ முகாமிற்குள் உள்ள புதைகுழிகளில் கண்டெடுக்கப்பட்டன. ராஜபக்சா மற்றும் அவரது சக குற்றவாளிகள் தங்கள் விசாரணையின் போது இருபது பாதுகாப்பு படை வீரர்களை குறிப்பிட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் அரசு படைகளால் யாழ்ப்பாண குடாநாடு மீண்டும் கைப்பற்றப்பட்ட பின்னர் காணாமல் போன நூற்றுக்கணக்கான மக்கள் செம்மணிக்கு அருகிலுள்ள மனித புதைகுழிகளில் புதைக்கப்பட்டதாக அவர்கள் கூறினர். ஆரம்பகால அகழ்வாராய்ச்சிகள் மற்றும் கண்டெடுக்கப்பட்ட உடல்கள். ராஜபக்சவின் அதிர்ச்சியூட்டும் வாக்குமூலங்களை தொடர்ந்து இலங்கை பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு விசாரணையை தொடங்கியது. இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சபையின் உதவியை கோரியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஜூன் மாதம் ராஜபக்சா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் காணாமல் போன இரண்டு இளைஞர்களின் உடல்கள் தோண்டியெடுக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடையாளம் காட்டினார். ராஜபக்சவின் சக குற்றவாளிகளால் அடையாளம் காணப்பட்ட அதிக இடங்களில் மேலும் பதிமூன்று உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதனால் இந்த ஆரம்ப அகழ்வாராய்ச்சிகளில் உறுதிப்படுத்தப்பட்ட மொத்த உடல்களின் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது டிசம்பரில்.
அரசு விசாரணைக் குழுவின் அறிக்கை இந்த பதினைந்து உடல் பாகங்களில் பத்து ஒரு கட்டப்பட்ட மற்றும் கண்கட்டப்பட்ட எலும்புக்கூடு உட்பட தாக்குதல் மற்றும் கொலைக்கான ஆதாரங்களை காட்டியது. இருப்பினும் மீதமுள்ள உடல்களின் மரணத்திற்கான காரணம் உறுதியாக தீர்மானிக்கப்படவில்லை. குறிப்பிடத்தக்க வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது செப்டம்பரில் செம்மணி அகழ்வாராய்ச்சி இலங்கை தடயவியல் வரலாற்றில் ஒரு முக்கிய தருணத்தை குறித்தது. ஏனெனில் இது தொல்லியல் முறைகள் மற்றும் மண் விஞ்ஞானிகளின் நிபுணத்துவத்தை இத்தகைய விசாரணையில் முறையாக பயன்படுத்திய முதல் சந்தர்ப்பமாகும். இந்த பல்துறை அணுகுமுறை குழிகளை துல்லியமாக கண்டறிவதிலும் மனித எச்சங்கள் தரவுகளை உன்னிப்பாக பதிவு செய்வதிலும் முக்கிய பங்காற்றியது. செம்மணியில் நடந்த ஆரம்ப அகழ்வாராய்ச்சிகள் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் பிரதிநிதிகள் உட்பட சர்வதேச பார்வையாளர்களால் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டன. இது உலகளாவிய மனித உரிமைகள் சமூகத்தின் அக்கறையையும் இந்த வழக்கிலுள்ள ஆர்வத்தையும் அடிக்கோடிட்டு காட்டியது. வெளிநாட்டு தடயவியல் நிபுணர்கள் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களை அழைக்கும் இலங்கை அரசாங்கத்தின் முடிவை அமெரிக்க வெளியுறவுத்துறை பகிரங்கமாக பாராட்டியது. இது வெளிப்படைத்தன்மையின் அடையாளமாக கருதியது. இருப்பினும் சர்வதேச பார்வையாளர்களின் இருப்பு மற்றும் பதினைந்து உடல்கள் உறுதிப்படுத்தப்பட்ட போதிலும் இலங்கை அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது டிசம்பரில் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. முதலில் கூறப்பட்டபடி அத்தகைய புதைகுழிகள் எதுவும் இல்லை என்றும் புதைகுழிகள் சிதைக்கப்பட்டதற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் ஒருமித்த முடிவை எட்டியதாக கூறியது. இந்த உத்தியோகபூர்வ நிலைப்பாடு ராஜபக்சவின் முன்னூறு நானூறு உடல்கள் பற்றிய ஆரம்ப குற்றச்சாட்டுகளுக்கு நேர்மாறாக இருந்தது. சர்வதேச அழுத்தத்தை கையாள வரையறுக்கப்பட்ட அவதானிப்பை அனுமதித்து அதே நேரத்தில் குற்றங்களின் அளவை குறைத்து பொறுப்புக்கூறலின் நோக்கத்தை கட்டுப்படுத்த முயன்றது.
இது ஒத்துழைப்பின் ஒரு முகமூடியை உருவாக்கியது, அதே சமயத்தில் உண்மையான பொறுப்புக்கூறலை தடுத்தது. பாதிக்கப்பட்டவர்களை அடையாளம் காண டிஎன்ஏ சோதனைகள் இரண்டாயிரம் ஆண்டு வரை தொடர்ந்தன. இது குறைந்தபட்சம் ஆரம்ப கட்டங்களிலாவது அடையாளப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை குறிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு அகழ்வாராய்ச்சிகளின் போது கண்டெடுக்கப்பட்ட ஆதாரங்கள் செம்மணி வழக்கில் சம்பந்தப்பட்ட ஏழு இராணுவ வீரர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்ய வழிவகுத்தன. இரண்டாயிரம் மார்ச் மாதம் அவர்கள் கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. குற்றச்சாட்டுகளின் தீவிரத்தன்மை இருந்தபோதிலும் சந்தேக நபர்கள் அனைவரும் பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இது மனித உரிமை ஆர்வலர்களிடையே கவலையை எழுப்பியது. இரண்டாயிரம் ஆண்டு வரை அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த வழக்கை நிலுவையில் இருப்பதாகவே விவரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டின் ஆரம்ப அகழ்வாராய்ச்சிகளுக்கு பிறகு ஏழு ஆண்டுகள் கடந்தும் செம்மணி தளத்தில் மேலும் உடல்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது தொடர்ச்சியான முயற்சி அல்லது அரசியல் விருப்பமின்மையை குறிக்கிறது. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் தாமதங்களுக்கு உள்ளூர் தடயவியல் நிபுணர்கள் மற்றும் மனித புதைகுழிகள் பற்றிய முக்கியமான தகவல்களை கொண்ட குற்றவாளிகளான இராணுவ வீரர்களின் பாதுகாப்பு குறித்த அச்சங்களும் ஒரு காரணம் என்று சுட்டிக்காட்டியது. மேலும் யாழ்ப்பாணத்தில் நீதிவான்களுக்கு எதிராக அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இது பெரும்பாலான நீதிமன்றங்கள் மூடப்படுவதற்கு வழிவகுத்தது, நீதித்துறை செயல்முறைகளை கடுமையாக தடுத்தது. இலங்கையின் கட்டமைப்பு மனித புதைகுழிகளை திறம்பட விசாரிப்பதற்கு போதுமானதாக இல்லை என்று நிரூபித்துள்ளது. குறிப்பாக நாட்டில் நிறுவப்பட்ட பல விசாரணை ஆணைக்குழுக்களில் எதுவும் மனித புதைகுழி தளங்களை விசாரிப்பதற்கு வெளிப்படையாக நியமிக்கப்படவில்லை. உண்மையை கண்டறியும் முயற்சிகள் பல்வேறு வழிமுறைகள் மூலம் திட்டமிட்டு தடுக்கப்பட்டுள்ளன. நீதிவான்களும் தடயவியல் நிபுணர்களும் திடீரென இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறை நீதித்துறை உத்தரவுகளை நிறைவேற்றுவதில் தாமதம் செய்துள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வழக்கறிஞர்களுக்கு தளங்களை அணுக அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிருள்ள சாட்சிகளை கண்டறிவதற்கோ அல்லது உறவினர்களிடமிருந்து முக்கியமான மரணத்திற்கு முந்தைய தரவுகளை சேகரிப்பதற்கும் தொடர்ச்சியான தோல்வி இருந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறில் நிறுவப்பட்ட காணாமல் போனோர் அலுவலகம் பதில்களை வழங்கும் என்ற நம்பிக்கையுடன் நிறுவப்பட்டிருந்தாலும் அதன் ஆணையை நிறைவேற்றுவதிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் நம்பிக்கையை பெறுவதிலும் தொடர்ந்து தோல்வியடைந்துள்ளது. இது அநீதியின் உணர்வை மேலும் அதிகரிக்கிறது. விசாரணைகள் பலமுறை தடைப்பட்டுள்ளன. குறிப்பாக அவை உயர் பதவியில் உள்ள அதிகாரிகள் அல்லது அரசியல் ரீதியாக தொடர்புள்ள நபர்களை குற்றம் சாட்டும் போது. செம்மணி விசாரணையில் ஏற்பட்ட தொடர்ச்சியான மற்றும் நீண்டகால தாமதங்கள், பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த நிலை மற்றும் அட்டர்னி ஜெனரலின் செயலற்ற தன்மை ஆகியவை நீதிவான்கள் மற்றும் தடயவியல் நிபுணர்களை திடீரென இடமாற்றம் செய்தல், நீதித்துறை உத்தரவுகளை நிறைவேற்றுவதில் காவல்துறையின் தாமதங்கள், வழக்கறிஞர்களுக்கு அணுகல் மறுப்பு போன்ற பல்வேறு மனித புதைகுழி விசாரணைகளில் ஆவணப்படுத்தப்பட்ட அமைப்பு ரீதியான சிக்கல்களுடன் இவை இணையும் போது ஒரு திட்டமிட்ட எந்திர முடக்கம் வெளிப்படுகிறது. இந்த முடக்கம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சோர்வடைய செய்வது, முக்கியமான ஆதாரங்கள் காலப்போக்கில் சிதைந்து அல்லது மறைந்து போக அனுமதிப்பது.
செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட மூன்று எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் அல்லது பத்து மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளின் எலும்புக்கூடுகள், ராஜ் சோமதேவ தெரிவிப்பு. மேலும் மன்னார் புதைகுழி விவகாரத்தை அரசாங்கம் கையாளும் விதம் குறித்து ஏமாற்றம். இவ்வாறான சூழ்நிலைகளில் பணியாற்ற முடியாது.
செம்மணி மனித புதைகுழிகளை தூண்டும் நடவடிக்கைகளிற்கு தலைமை தாங்கும் தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட பத்தொன்பது உடல்களில் மூன்று எலும்புக்கூடுகள் பிறந்த குழந்தைகளின் அல்லது பத்து மாதத்திற்கும் குறைவான குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் என குறிப்பிட்டுள்ளார். அல் ஜசீராவிற்கு ஜீவன் ரவீந்திரன் இதனை அவர் தெரிவித்துள்ளார். உடல்களை இறுதியில் மருத்துவர்கள் பகுப்பாய்வு செய்து அவற்றின் இறப்புக்கான காரணத்தை கண்டறிய முயல்வார்கள் என தெரிவித்துள்ள அவர், திகுதிகளுடன் காணப்படும் பொலித்தீன் உரைகள் அல்லது ஆடைகள் போன்ற உடல்களுடன் மீட்கப்பட்ட பொருட்களை போன்றவற்றை பயன்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். மனித உடல்களுடன் பொருட்கள் எவையும் கிடைக்கவில்லை என்றால் கதிரியக்க கால மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித புதைகுழிகளின் நாற்பது வீதத்தினை மாத்திரமே இதுவரை அகழ்ந்துள்ளோம் என அல் ஜசீராவிற்கு தெரிவித்த அவர், செயற்கோள் படங்கள் மற்றும் ஆளில்லா விமான படங்கள் மூலம் இரண்டாவது மனித புதைகுழி இருப்பதற்கான சாத்தியக்கூறினை ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். நான் இடைக்கால அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்திற்கு வழங்கியுள்ளேன். இந்த புதைகுழிகளை பாரிய மனித புதைகுழிகள் என கருதலாம் என தெரிவித்துள்ளேன். மேலதிக விசாரணைகள் தேவை என தெரிவித்துள்ளேன் என ராஜ் சோமதேவ தெரிவித்துள்ளார். மன்னார் புதைகுழி விவகாரத்தை அரசாங்கம் கையாளும் விதம் குறித்து ஏமாற்றம் வெளியிட்டுள்ள சோமதேவா, மூன்று வருடத்திற்கு முன்னர் நான் ஆரம்ப கோரிக்கைகளை விடுத்திருந்த போதிலும் கடந்த வாரமே உடல்களை தோண்டிய வேளை மீட்கப்பட்ட பொருட்களை கையளித்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அவற்றை ஆராய்வதற்கான நிதியை அரசாங்கம் இன்னமும் ஒதுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சூழ்நிலைகளில் பணியாற்ற முடியாது, எவரும் பொறுப்பேற்பதில்லை. காணாமல் போனோர் அலுவலகம் ஒரு வெள்ளையானை என ராஜ் சோமதேவ குறிப்பிட்டுள்ளார்.